ராமநாதபுரத்திலிருந்து டாக்டர் ஆர் தனசேகரனின் அன்பான வணக்கங்கள். உலகெங்கும் இருந்து இந்த vallie d jothidam யூடியூப்பை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய என் இனிய தமிழர்களே, உங்கள் அனைவருடைய இல்லங்களிலும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் பெருகட்டும், அன்பும் ஆனந்தமும் நிலைத்திருக்கட்டும். இந்த அற்புதமான தருணத்தில் உங்களோடு பயணிப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். ஏன்னா நிறைய பேருடைய விஷயங்களில் சில பாதிப்புகளும் இருக்குது, சில விஷயங்கள் நமக்கு சாதகமானதாகவும் இருக்குது, சில விஷயங்கள் பாதகமானதாகவும் இருக்குது. ஒரு விஷயத்தை மட்டும் நம்ம புரிஞ்சுக்கணும். 12 ராசிக்கும் எதிரிகளை துரோகிகளை வென்று வாழ்க்கையில வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறதா அப்படிங்கிறதான் இன்றைய தலைப்பு நம்ம பார்க்கணும். இந்த 12 ராசியிலையும் எதிரிகள் இல்லாமல், துரோகிகள் இல்லாமல், நோய் இல்லாமல் வாழ்ந்ததாக சரித்திரம் இருக்கான்னா கண்டிப்பாக இருக்காது. இதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஒரு விஷயத்தை மட்டும் நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். எதிரிகளை துரோகிகளை வென்று வாழ்க்கையில வெற்றி பெறணும் அப்படின்னா திருவள்ளுவரே ஒரு குறளை சொன்னார். திருவள்ளுவரே ஒரு குறளை சொன்னார். செய்க பொருளை செருணர் செருக்கு அறுக்கும் எஃகு அதனிடம் கூறியது இல்லைன்னர். நீ உன்னுடைய எதிரியை ஜெயிக்க வேண்டும் என்றால், எதிரிகள் துரோகிகளிடமிருந்து நீ ஒரு பெரிய லெவலுக்கு வரணும் அப்படின்னா கண்டிப்பா பணத்தை சம்பாதிக்கணும். பணத்தை நாம் எந்த அளவிற்கு சம்பாதித்திருக்கிறோமோ அந்த அளவிற்கு எதிரிகளையும் துரோகிகளையும் வென்று வர முடியும் அப்படிங்கிறத திருக்குறள் வாயிலாக திருவள்ளுவர் பெருமானே சொல்லியிருக்கிறார். அருள் இல்லாருக்கு அவ்வுலகம் இல்லை, பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை. இந்த விஷயத்தை நம்ம நினைச்சு பார்த்தோம்னா, பொருள் இல்லாம இந்த சமூகத்துல, இந்த உலகத்துல, இந்த இடத்துல நம்மளால வாழ முடியுமான்னா முடியாது. அப்ப வாழ்வதற்கான வாய்ப்பு நமக்கு கிடைக்குமானா இல்லை. அப்போ அருளும் பொருளும் இல்லாமல் நம்ம இந்த உலகத்துல வாழ்ந்து எந்த புண்ணியமும் இல்லை. ஆனா இந்த 12 ராசிகள்ல நாம் எதிரிகளை துரோகிகளை வென்று மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு நம் ஜாதகத்துல இடம் இருக்கிறதா அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம்.
நீங்கள் பார்ப்பீங்க, ஒவ்வொரு மனிதனுக்கும் தனஸ்தானம் அப்படின்னு ஒன்று இருக்குது. அந்த தனஸ்தானம் பலமாக இருந்தால் மட்டும்தான் நம்ம வாழ்க்கையில் மகிழ்ச்சியாக இருக்க முடியும். தனம்னா என்ன? நம்ம ஜாதகத்தில் 2ஆம் இடம். லாபஸ்தானம்னா என்ன? 11ஆம் இடம். இந்த இரண்டு இடங்களும் சரியாக இருந்தால் பொருளாதார விஷயங்களில் போராட்டங்கள் நமக்கு இருப்பதில்லை. நீங்கள் மேசத்திலிருந்து மேச ராசி.